ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலில் நாம் பல ஆன்மீக விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு வரிசையில் இன்றைக்கு நாம் மகாவிஷ்ணு கிருதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகவும் அற்புதமான ஒரு பாடலை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நிறைய பேத்துக்கு வந்து நம்ம வாயார நம்ம நல்லா வந்து பாட்டு பாடணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். ஆனால் நிறைய பேரால் வந்து பாட முடியாது, அதற்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் அமையப்பெறாது. ஆனால் இந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் ரொம்ப அற்புதமானது. அதுவும் இந்த பாடலினுடைய அர்த்தத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் பாடும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப அழகான அற்புதமான, அனைவருமே எளிதில் ஈஸியாக ரொம்ப கற்றுக்க முடியக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை கருட கமன தவ என்கின்ற இந்த பாடலை எழுதியவர் யார் என்றால், கர்நாடக மாநிலம் சிருங்கேரியில் ஒரு பழமையான அத்வைத மடாலயம் ஒன்று இருக்கிறதுங்க. அந்த மடாலயத்தின் ஜெகத்குரு யாருன்னா பாரதி தீர்த்த சுவாமிகள் தான் இந்த பாடலை நமக்கு வந்து எல்லாருக்கும் அருளி செய்தவர். மிகவும் அற்புதமான மகாவிஷ்ணுவை போற்றி துதிக்கக்கூடிய இந்த பாடல் மிகவும் அருமையாக இருக்கிறது. இந்த பாடலை நாம் பாடுவதின் மூலமாக கண்டிப்பாக நமக்கு வந்து விஷ்ணுவுடைய அருட்கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். நாம் வந்து முதல்ல இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா? இந்த பாடல் வந்து கருட கமனத்தவ சரண கமலமிக மனசில சதுமம நித்யம், மனசில சதுமம நித்யம் அப்படின்னு ஆரம்பிக்குதுங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, கருடனின் மீது சஞ்சரிக்கும் விஷ்ணு பகவானே, உனது தாமரை பாதங்கள் தினந்தோறும் என் மனதில் பிரகாசிக்கட்டும். அதாவது உங்களுடைய தாமரை பாதம் என் மனசுல எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு இந்த அழகான ஒரு முதல் பாடல் ஆரம்பமாக்கிறது. அதுக்கப்புறம் மமதா பம பா குரு தேவா, மமதா பம பா குரு தேவா அப்படின்னு வருங்க. இதை பார்க்கும் பொழுது ஸ்வர வரிசை மாதிரி தோணும். ஆனால் இது ஸ்வர வரிசை கிடையாதுங்க. இது வந்து சங்கீதம் தெரியாதவங்க யாராக இருந்தாலும் நான் ஈஸியாக இந்த பாடலாக பாடலாம். ஒரு தடவை நீங்கள் சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதுக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்னா, என்னுடைய தாபங்களை தீர்த்திடும் தேவா அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். என்னுடைய தாபங்களையும் என்னுடைய பாவங்களையும் அழித்து ஒழித்து என்னை காப்பாற்ற வேண்டும் தேவா அப்படிங்கிறது தான் இது இந்த அழகான ஒரு சின்ன லைனோட இந்த பொருள். இந்த பாடல் வந்து இப்போ வந்து அடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த தாபங்கள் அப்படின்னா என்ன? தாபங்கள் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்னன்னா ஆசை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பேராசை அப்படிங்கிறது தெரியும்.
அதற்கு அடுத்தபடியானது பேராசை. அந்த பேராசைக்கு அடுத்தபடியானது அப்படின்னு என்னன்னா மோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மோகம் வந்து நம்ம யார் மேலேயும் வைக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த பொருட்களின் மீதும் நாம் வந்து மோகம் கொள்ளக்கூடாது. வீடு, வாகன வசதிகள், செல்வம், தங்கம் போன்ற விஷயத்தில் மோகம் கொள்ளக்கூடாது என்று கூறப்படுகிறது. இந்த மோகத்தை விட தாண்டி ஒரு விஷயம் அப்படின்னா என்னன்னா தாபம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தாபம் என்பது ஒரு மனுஷன்கிட்ட இருந்துட்டால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நிம்மதி என்பதே இருக்காது. அப்படி ஏதாவது என்கிட்ட இருந்துச்சுன்னா அதை தீர்த்து வைத்து எனக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக கூறப்படுகிறது. அதே போல நான் செய்த அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை தீர்த்து வைக்க வேண்டும் தேவா அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இப்பொழுது இரண்டாவது ஸ்துதி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஜலஜநயன விதி நமுச்சி ஹரணமுக விபூதி வினுத பத பத்ம, விபூதி வினுத பத பத்ம அப்படின்னு சொல்லப்படுகிறது. தாமரை கண்களை உடைய விஷ்ணுவே, உன் பாத மலர்களை பிரம்மா, அதுக்கப்புறம் யாரு, சிவன் மற்றும் நமுச்சி என்ற அரக்கனை கொன்ற இந்திரன் போன்றவரும் பெரிய மற்றும் கற்றறிந்தவர்கள் அனைவருமே வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அழகான ஒரு இரண்டாவது ஸ்துதி. மூன்றாவது ஸ்துதி அப்படி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். புஜக சயன பவ மதன ஜனக மம ஜனன மரண பயஹாரி, ஜனன மரண பயஹாரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு உண்டான அர்த்தம், ஓ பகவான் விஷ்ணுவே, மாபெரும் பாம்பனையில் சயனிப்பவரே, காமனின் தந்தையே அப்படின்னு சொல்லப்படுகிறது. எல்லா மக்களிடத்திலும் உள்ள பிறப்பு இறப்பு என்கின்ற பயத்தை நீக்கும் பெரியோனே, நான் உன்னை வணங்குகிறேன். எனது பாவங்களை தீர்த்திடு தேவா, அதே போல என்னுடைய தாவங்களையும் தீர்த்திடு தேவா அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்பொழுது நான்காவது சங்கு சக்கரதர அப்படின்னா உங்களுக்கே தெரியும். துஷ்ட தைத்தியஹர சர்வலோக சரண சர்வலோக சரண, சங்கு சக்கரத்தை ஏந்தியவரே, தீய அசுரர்களை அழிக்கும் வல்லமை கொண்டவரே அப்படின்னு அர்த்தம். சர்வ லோகங்களாலும் சரணமடைய தகுதி பெற்ற பகவானே அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது. நீங்கள் என்னுடைய தாவங்களை தீர்த்திடுவீராக, அதே போல என்னுடைய பாவங்களையும் தீர்த்திடுவீராக அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஐந்தாவது அகணித குணகண அசரண சரணத விதலித சுரரிபுஜால, விதலித சுரரிபுஜால. இதுக்கு எண்ணிலடங்காத நற்பண்புகளை உடைய ஓ மகாவிஷ்ணுவே, காப்பாற்ற முடியாதவர்களையும் கூட காப்பாற்றுபவரே அப்படின்னு சொல்லப்படுகிறது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகான ஒரு வரி.
தந்திரமாகவும் விளையாட்டாகவும் தேவர்கள் எதிரிகளை அழிக்கும் பகவானே அப்படின்னு சொல்லப்படுகிறது. விளையாட்டாக கூட மிகவும் சுலபமாக ஒரு அசுரனை அழிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பொருந்தியவனே, உங்களுடைய பாத மலர்களை நாம் வணங்குகிறோம் அப்படின்னு அழகாக சொல்லப்படுகிறது. ஆறாவது, பக்த வய்யமிக பூரி கருணையா பாகி பாரதி தீர்த்தம் பாகி பாரதி தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மிக மிக கருணை கொண்ட கடவுளே, ஓ விஷ்ணு பகவானே, உமது பக்தர்களில் மிக பெரியவரில் ஒருவரான பாரதி தீர்த்தரை ரட்சிக்கும் பகவானே அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பாரதி தீர்த்தர் தானே இந்த அழகான பாடலை இயற்றியவர். அவரை ரட்சிக்கும் பகவானே. அது அப்படின்னா என்ன? அவங்கள ரட்சிக்கிற மாதிரி அவர்களுடைய பாடல்களை பாடுகின்ற எங்களையும் ரட்சித்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அழகாக சொல்லப்படுகிறதுங்க. இப்பொழுது இந்த பாடலின் உடைய அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். இந்த பாடல் எப்போல்லாம் பாடலாம்னா, முடிஞ்சால் தினமும் பாடலாம். இல்லை நிறைய பாடல்கள் நம்ம அடியேன் வந்து இந்த யூடியூப்பில் சொல்லிகிட்டே வரேன், நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே வந்து கொண்டிருக்கிறேன். சனீஸ்வர பகவானுக்கு கூட மிகவும் அற்புதமான இந்த கலியுகத்தில் சொல்ல அழகான ஒரு தசரதர் அருளி செய்த ஒரு அற்புதமான ஒரு சனீஸ்வர பகவானுடைய ஸ்தோத்திரத்தை கூட அடியேன் சொல்லியிருக்கிறேன். ரொம்ப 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 நல்ல ஸ்தோத்திரங்க. அது யாருக்குமே கிடைக்காது, கிடைத்திருக்கிற ஸ்தோத்திரம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த பாட்டு எப்படி பாடுறது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு அப்படியே இந்த அடியேன் வந்து பாட பாட பாடல் வரிகள் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வரும். அதை பார்த்து நீங்கள் எழுதி வச்சுட்டு ரொம்ப அழகாக பாடலாங்க. அடியேன் பாடுறேன், கேளுங்க. கருட கமன தவ சரண கமல மிக மனசில சது மம நித்யம். கருட கமன தவ சரண கமல மிக மனசில சது மம நித்யம். மனசில சது மம நித்யம். மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குருதேவா, மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குருதேவா. ஜலஜனயன விதி நமுச்சி ஹரண முக விபூதி வினோத பத பத்ம. ஜலஜனயன விதி நமுச்சி ஹரண முக விபூதி வினோத பத பத்ம. விபூதி வினோத பத பத்ம. மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குருதேவா, மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குருதேவா. புஜக சயன பவ மதன ஜனக மம ஜனன மரண பய ஹாரி. புஜக சயன பவ மதன ஜனக மம ஜனன மரண பயஹாரி. ஜனன மரண பயஹாரி. மம தாபமபா குருதேவா, மம பாபமபா குரு தேவா, மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா. சங்கு சக்கரதர துஷ்ட தைத்யஹர சர்வலோகச்சரண, சங்க சக்கரதர துஷ்ட தைத்யஹர சர்வலோகச்சரண, சர்வலோகச்சரண. மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா, மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா. அகணித குணகண அசரண சரணத விதலித சுரரிபுஜால, அகணித குணகண அசரண சரணத விதலித சுரரிபுஜால, விதலித சுரரிபுஜால. மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா, மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா. பக்யவர்யமிக பூரி கருணயா பாஹி பாரதி தீர்த்தம், பக்தவர்யமிக பூரி கருணயா பாஹி பாரதி தீர்த்தம், பாஹி பாரதி தீர்த்தம். மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா, மம தாபமபா குரு தேவா, மம பாபமபா குரு தேவா. அவ்வளவுதாங்க. மிகவும் அற்புதமான இந்த மகாவிஷ்ணு கிருதியை தினமும் நீங்கள் பாராயணம் செய்து மகாவிஷ்ணுவுடைய பரிபூர்ணமான அருட்கடாட்சத்தை பெறலாம். சனிக்கிழமை தோறும் சொல்லலாம். அதே போல் மாதந்தோறும் வருகிறதல்லவா ஏகாதசி போன்ற விஷ்ணுவினுடைய எல்லா விதமான நல்ல நாட்களிலும் விரத நாட்களிலும் கூட இந்த பாடலை மிகவும் அழகாக உங்கள் வாயார மனதார பாடி மகாவிஷ்ணுவினுடைய அருளை பரிபூர்ணமாக நீங்கள் அனைவரும் பெற்ற அடைய அடியேன் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.